ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அக்டோபர் 3, 2024. இன்றைக்கி வந்து Thursday ஃப்ரெண்ட்ஸ். Thursday லஞ்சுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து செம்ம ஐட்டங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நம்ம சுண்டக்காய் குழம்பு, வத்த குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து நம்ம செடியிலேருந்து எடுத்தது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு நம்ம வத்த குழம்பு செய்ய போகிறோம் சூப்பராக. அதுக்காக வந்து ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி அரைச்சி வச்சுருக்கிறேன். இது வந்து மணத்தக்காளி கீரை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குது. சுண்டக்காய் வத்த குழம்பு, ரசம், மணத்தக்காளி கீரை, சாப்பாடு, இதெல்லாம் வந்து லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வந்து வச்சாச்சு. இதுக்கு சுண்டக்காய் வந்து அழகாக நம்ம சட்டியில் செய்ய போகிறோம் இன்றைக்கி. எப்பவுமே வந்து இந்த புளி குழம்பு, அப்புறமா வந்து மீன் குழம்பு, இதெல்லாம் நம்ம சட்டியில் வச்சா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதால் நம்ம சட்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுண்டக்காய் வச்சு வத்த குழம்பு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். புளிக்குழம்பு, வத்த குழம்பு, எதை வேணால் சொல்லலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நான் பூண்டு, வெங்காயம் அதெல்லாம் வதக்கிக்க போகிறேன். தாளிப்பு கடைசியாக போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். நல்ல பெரிய பூண்டாக வச்சு இடித்து வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து டீ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூண்டு ஃபஸ்ட்டு வந்து பூண்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்கிறேன், தாளிப்புக்காக கொஞ்சம் நிறுத்தி இருக்கிறேன். மீதி பூண்டு வந்து சேர்த்துருக்குறேன். 3ல் 2 பங்கு வந்து பூண்டு போட்டாச்சு. ஓகே, அதுக்கப்புறம் வந்து ஆனியன், இதோடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக தாளிப்பில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் அப்படியே உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தோம்னா டக்கு டக்குன்னு ஆயிரும். கொஞ்சம் உப்பு, பாதி உப்பு போட்டிருக்கிறேன், பாதி உப்பு அதுக்கப்புறம் குழம்பு ரெடி பண்ணும்போது மீதி பாதியை போட்டுக்கலாம். பாதி உப்பு மட்டும் இப்போ போட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதும் வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். குழம்பு நல்லா திக்காக வரணும்னு தக்காளி அரைச்சி போட்டுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே மிளகு எதாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப திக்கான ஒரு தொக்கு மாதிரி வைக்கிறோம் பாருங்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து தக்காளி வெங்காயம் ரெண்டுமே கூட அரைச்சி போடுவேன் ஒரு சிலதில். இன்றைக்கி வந்து வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிட்டேன் பொடி பொடியாக, தக்காளி மட்டும் அரைச்சிருக்கிறேன். குழம்பு வகையிலன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறைய வெரைட்டி செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு வந்து நம்ம மிளகு குழம்பு, வெந்தய குழம்பு அதெல்லாம் கூட செஞ்சு பார்க்கலாம்.
செம்மையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா கொஞ்சமாக செஞ்சுட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே அழகாக ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அதெல்லாம் மிளகு குழம்பு, வெந்தய குழம்பெல்லாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பாக நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்பெல்லாம் ஓரளவு கிட்டத்தட்ட வந்தாலும் ஒரு சிலது மட்டும் நம்ம போடுற இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் மாறும். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி போட்டுக்கலாம். அரைச்ச தக்காளி விழுது சேர்த்தாச்சு. இது ஒரு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுண்டைக்காய் கொஞ்சம் வதக்கிக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சுண்டைக்காய் வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போடலான்னு நினச்சேன். ஏதோ பேசிகிட்டே வந்து வெங்காயம் கொட்டியாச்சு. நம்ம சுண்டைக்காய் தனியாக வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். இதை வந்து நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டோன்னு வச்சுங்களேன், சீக்கிரம் வெந்துடும். ஒரு மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கினோம்னா நல்லாயிருக்கும். அப்படியே போட்டும் வேக வைக்கலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சூப்பராக இதுலேயே பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து போட்டோம்னா சட்டுன்னு வெந்துடுற மாதிரி இருக்கும் நமக்கு. அதில் வந்து நான் தனியாக வந்து அதை வதக்கிக்கிறேன். சுண்டைக்காய் கழுவுனதுனால ஈரம் இருக்கிறதுனால அப்படி சரசரன்னு ஒரே சவுண்டாக இருக்குது. எண்ணெய் ஊற்றி நல்லா அப்படியே வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்து அப்படியே அதில் சேர்த்துடலாம். எப்படி ஆயிடுது பாருங்கள், அது ஒரு மாதிரி பால் மாதிரி அப்படியே இதாகும் நம்ம வதக்க வதக்க. இப்போ வந்து சுண்டைக்காவும் சேர்த்தாச்சு. அதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், இது எக்ஸ்ட்ரா பொடியும் ஒன்று வத்த குழம்புன்றதுனால பொடி ஒன்று ரெடி பண்ணணும். இது வேகிற டைமில் நம்ம அதை பண்ணிக்கலாம். மிளகா பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் சேர்த்தாச்சு. இப்போ மீதி போட வேண்டிய உப்பும் வந்து சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தனியா இந்த பருப்பு வகையெல்லாம் போட்ட மேலே குழம்பு மிளகா பொடி அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கே போட்டுக்கிறேன். நம்ம இது கார குழம்புன்றதுனால கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்தி போட்டால் நல்லாயிருக்கும்.
அதில் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேன். இதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பொடியும் வந்து இதுக்கு இடையில அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தண்ணி சேர்த்துருக்குறேன். சுண்டைக்காய் எப்பவுமே வந்து ஸ்பீடாக வந்து வேகாது. அதில் தண்ணி இப்போ ஊற்றி வச்சுருக்கிறேன். நமக்கு வேணுன்ற கன்சிஸ்டன்சி வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்த்து செக் பண்ணிக்கலாம். முதல்ல சுண்டைக்காய் வெந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு வேக விடலாம். இந்த பக்கம் மூடி போட்டு வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து ஒரு டீ அடிச்சுட்டு வந்துடலாம். நம்மளோட டீ டைம் ஆரம்பிச்சிருச்சு எப்பயோ. இப்போ வந்து 11:30 ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, அப்படியே ஒரு டீ குடிச்சிட்டு வரத்துக்குள்ளே இது வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புக்கு வந்து நம்ம மசாலா பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பெஷல் பொடி வந்து அரைச்சிக்க போகிறோம். நம்மளோட சீக்ரெட்டுன்னு சொல்லலாம். சும்மா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதுக்கப்புறம் வந்து தனியா வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த சீக்ரெட் மசாலா வந்து நீங்கள் அரைச்சி போட்டு பாருங்கள். எந்த புளி குழம்பு வச்சாலும் வத்த குழம்பு எது வச்சாலும் வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி போட்டு பாருங்கள். ஹோட்டல்லாம் நம்மக்கிட்ட வந்து ரெசிபி உங்களோட சீக்ரெட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு ஃப்ரெண்ட்ஸ், மெயினாக கடுகு. இது ஒரு செம்ம ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம், மிளகு வந்து 1/4 ஸ்பூனு, வெந்தயம் 1/4 ஸ்பூனு, கடுகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ், சீரகம் 1/2 ஸ்பூனு, தனியா 1 ஸ்பூன். இதில் வந்து இப்போ காஞ்ச மிளகா ஃப்ரெண்ட்ஸ், மிளகா பொடியே சேர்க்காம நம்ம வெறும் காஞ்ச மிளகா போட்டு வறுத்தோம் அந்த காரம் தேவையான அளவுக்கு நம்ம இதுலேயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகா பொடி கொஞ்சம் போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக வந்து ஒரு 4 சின்ன சின்ன மிளகா வத்தல் போட்டுக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம மிளகா பொடி சேர்த்தாச்சு. தனியா பருப்பு இதெல்லாம் வந்து நிறைய போட்டு வந்து குழம்பு மிளகாத்தூள் அரைப்போம் நம்ம. அதால் டேஸ்ட்டு நல்லா இருக்குன்றதுனால நான் அதை கொஞ்சம் போட்டாச்சு. ஒரு 4 மிளகா வத்தல் மட்டும் நம்ம இப்போ சேர்த்துக்கிறோம். இதை வந்து இந்த பொடி வந்து நம்ம எப்பயுமே அரைச்சி ஒரு டப்பாவிலும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்போ அரைச்சி போட்டோம்னா புளி குழம்புலாம் வந்து ரொம்ப உடனுடனே செய்ய மாட்டோம். அந்த மாதிரி விருப்பமாக செய்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி பொடி அரைச்சி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அழகாக ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நம்ம எப்பயாவது தான் நான் புளி குழம்புலாம் செய்வேன். அதால் நான் அப்பயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா நல்லா இருக்குன்றதுனால நான் அப்பப்போ பொடி செஞ்சுக்குவேன். சும்மா வெங்காயம் தக்காளி அதெல்லாம் போட்டு நீங்கள் புளி குழம்பு வச்சா கூட இதை கொஞ்சம் இந்த மசாலா பொடி சேர்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோதான். நல்லா வந்து கடுகுலாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து வறுபட்டுருச்சு, நிறுத்திடலாம். இதை வந்து அப்படியே அந்த சூட்டில் வச்சோம்னா கடுகுலாம் ரொம்ப தீஞ்சிரும். அதால் நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிடுறேன். இதை கொஞ்சம் ஆற வச்சு நம்ம சீக்ரெட் பொடி ரெடி பண்ணிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன் சுடுதண்ணி ஊற்றி. இதை அப்படியே மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா நமக்கு திக்காக வரும். இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைங்க வந்து நமக்கு குழம்பு நல்லா திக்காக வரும். சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டைக்காய் வேகிறதுக்கு முன்னாடி நீங்கள் புளி ஊற்றுனீங்க, சுண்டைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும். எப்பயுமே எந்த காய் வேக வச்சாலும் வந்து காய் வெந்த பிறகும் அதுக்கப்புறம் நம்ம புளி சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். புளி சேர்த்தோம்னாலே ரொம்ப லேட் ஆகும் வேகிறதுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளி சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிட்டேன். இதை வந்து குழம்புல சேர்த்துடலாம். இந்த டைமில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்காக வேணும்னு நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப திக்காக வேணும்னா அப்படியே விட்டுறலாம். நம்ம புளி குழம்புனாலே வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதால் நான் வந்து அப்படியே விட்டுரு போகிறேன். இப்போ புளி ஊற்றுனது வந்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். வறுக்கிறதுக்காக நம்ம காம்போடு போட்டோம். இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு பொடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா வறுக்கும்போது அந்த மிளகா விதெல்லாம் கொட்டி கருத்துரும். அதால் அப்படி இதில் வந்து நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி நல்லா வறுத்துருங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொடி வந்து நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இதை நம்ம சேர்த்துக்கலாம். பொடி அளவு போட தெரியலன்னா நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு மாதிரி அந்த பொடியோட அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நமக்கு தெரியணும்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து அந்த பொடி சேர்த்துக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டோம்னா போதும் இந்த அளவுக்கு குவான்டிட்டிக்கு. உங்கள் குழம்பு அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு கொஞ்சம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த பொடி ஃப்ளேவர் வந்து நல்லா இருந்துச்சுன்னா விட்டுறலாம். இதுக்கெல்லாம் வந்து அளவு சொல்ல முடியாது, அதுக்காக தான் அப்படி சொல்லிகிட்ருக்குறேன். சேர்த்தி போட்டாலும் நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து தனியா, வெந்தயம் இதெல்லாம் தான் இருக்குது, அதில் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் வச்சு சாப்பிட்ற மாதிரி நான் செஞ்சிட்ருக்கிறேன். இதுலேயே வந்து நிறைய எண்ணெய் இருக்குது. நீங்கள் உடனே காலி பண்ணுற மாதிரி இருந்தால் எண்ணெய் குறைச்சிக்கலாம். நான் நல்லா தொக்கு மாதிரி வச்சு சாப்பிடுவோம். அதால் நான் எண்ணெய் ஏற்கனவே வெங்காயம் வதக்க எண்ணெய் ஊற்றியாச்சு. சுண்டக்காய் வதக்கிறதுக்கும் வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கணும். அதே வந்து நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ தாளிப்பு போட போகிறேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் வெந்தயம். நம்ம அதிலேயே வெந்தயம் போட்டாச்சு. சும்மா தாளிப்புக்காக கொஞ்சமாக வெந்தயம் போடுறேன். இதில் வந்து ஒரு 2 காஞ்ச மிளகா, வடகம் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் வந்து கொஞ்சம் போட்டுக்கிறோம். இதுக்கு கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே அழகாக கொட்டிடலாம். இப்போ வந்து தாளிப்பு சேர்த்துடலாம். அழகாக அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே கொதிக்க விட்டுட்டு நம்ம நிறுத்திடலாம். சூப்பரான கன்சிஸ்டன்சி பாருங்க, செமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக இன்னும் திக்காகும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சுண்டக்காய் குழம்பு பாருங்க, அப்படியே கொஞ்சம் நேரம் நிறுத்தி வச்சுட்டு செம்மையாக ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்க. நம்ம டைம் ஆக ஆக வந்து நல்லா திக்காக வந்துடும். சூப்பராக எம்மியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா 10 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணி நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தி நீங்கள் ரெடி பண்ணிக்கங்க. அன்றைக்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் எண்ணெயில் போட்டாலும் போதும். பொதுவாகவே நம்ம வத்த குழம்புனா எண்ணெயோடு அப்படி அந்த ஒரு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்டாலாம் வந்து திருப்தியாக இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வயிறு புண்ணுக்கு, பூச்சி எல்லாமே வந்து வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.
அடிக்கடி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மண்தக்காளி கீரை பொரியல் பண்ணிக்க போகிறோம். அதுக்காக தாளிப்பு போட்டுக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, சீரகம், கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகா, இப்போ வந்து ஆனியன். ஃப்ரெண்ட்ஸ், மண்தக்காளி கீரைக்கு கொஞ்சம் ஆனியன் சேர்த்தி போட்டோம்னா அந்த கசப்பு தெரியாது. அதால் நல்லா பெரிய வெங்காயமாக 2 கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன் நான். அதே மாதிரி வந்து தேங்காய் துருவி போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், வெங்காயம் இதெல்லாம் வந்து அந்த கசப்பை அடைக்கிறோம். அதை வந்து நல்லா கழுவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து துருவி போட்டாச்சு. நம்ம ஸ்டைல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், மணத்தக்காளி கீரை பொரியல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வந்து கசக்குது அப்படின்றதுனால அவாய்ட் பண்ணுவாங்க இந்த கீரையை. இது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அல்சர் இருந்தாலும், வயிறு புண்ணு இருந்தாலும், வாயில் புண்ணு எதாக இருந்தாலுமே வந்து சூப்பராக குணமாக்கும். மணத்தக்காளி கீரை கிடைக்கலையேன்னு தான் நாங்கள் நினைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு இதை தான் வாங்குவேன் நான், மற்ற கீரைலாம் விட. அந்த அளவுக்கு வந்து நமக்கு வயிறு புண்ணுக்கு அவ்வளோ இது. பூச்சி இருந்தாலும் வயிற்றுல ரணமாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக நல்லா வேலை செய்யும். நம்ம அந்த கசப்புன்னு பார்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். பாவக்காவும் தான் கசக்குது, அதால் சாப்பிடாது இருக்கிறோமா? எல்லாத்தையும் தான் எடுத்துக்கணும். எல்லா சுவையும் நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எந்த நோயுமே வராதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நிஜமான வார்த்தை அது. ஒரு சில சுவையை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம், நிறைய வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சேர்த்திக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மாவுக்கே வந்து இந்த கீரை பொரியல்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து கசக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சுவையுமே எடுத்துக்கிட்டால் தான் வந்து நம்ம உடம்பு வந்து பேலன்ஸாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பழைய ஆளுங்கெல்லாம் வந்து இப்போ நமக்கு முன்னோர்கள்லாம் வந்து எல்லா சுவையுமே ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதால தான் அவங்க அவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாங்க.
நமக்கு எது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, எதுடா நல்லா இருக்குதுன்னு பொறுக்கி நமக்கு வாய்க்கு எது டேஸ்ட்டாக இருக்குதுன்ற மாதிரி செலக்ட் பண்ணி சாப்பிட்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ பிரச்சனையே. அந்தந்த ஐட்டம் நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தோம்னாலே வந்து நம்ம பாடி பேலன்ஸாக சூப்பராக ஆரோக்கியமாக வாழலாம். கண்டிப்பாக வந்து துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு எல்லா சுவையுமே வந்து முடிஞ்ச வரையும் நம்ம சேர்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு, இதுவும் வந்து கசப்பு தான், சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு செஞ்சோம். இதுக்கு வந்து கீரை, மணத்தக்காளி கீரை பொரியல் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் பசங்க வந்து மணத்தக்காளி கீரை நான் ஃபஸ்ட்டுலேருந்தே கொடுத்து கொடுத்து பழகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே சாப்பிடுவாங்க. என்னென்னா வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி ஆனியன் வந்து நிறைய சேர்த்தி போடுவேன். மற்ற பொரியல் விட இதுக்கு எக்ஸ்ட்ரா தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். எப்போவுமே வந்து நமக்கு வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா இனிப்பாக எடுத்து கொடுக்கும் டேஸ்ட்டு. அதில் தேங்காவும் வந்து அதே மாதிரி தான். தேங்காய் ஆனியன் வந்து கொஞ்சம் சேர்த்தி செஞ்சோம்னா கண்டிப்பாக கசப்பு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கசப்போ தோற்போ ஓர்ப்போ எதாக இருந்தாலும் நமக்கு நல்லதுன்றது மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நம்ம இந்த காலத்தில் நம்ம வாழறோம், உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃபுட்டு எல்லாத்துலேயுமே வந்து கலப்படம். நம்ம முடிஞ்ச வரையும் நமக்கு தெரிஞ்சது வரையும் முடிஞ்ச வரையும் நம்ம எடுத்துக்கலாமே, தப்பு இல்லை. அதில் வந்து டேஸ்ட்டெல்லாம் பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம குழந்தைங்க நம்ம தான் இப்படி வீணாக போயிட்டோம், நம்ம பசங்களாவது நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிற அளவுக்கு சூழ்நிலை மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வேணாம் அது வேணான்ற ஒதுக்கவே வேணாம். அதால தான் நான் கௌசிப்பா எப்பயுமே சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ், இது வேணான்னா அதை விடாத, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகு, வேறு வேறு மாதிரி செஞ்சு பழகு, அவங்க பழகிப்பாங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி வந்து இந்த ஃபுட்டு தான் எனக்கு வேணான்னு சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். தயிர் மட்டும் பிடிக்காது, ஜனனி சாய்க்கு மட்டும்தான் கௌசி நல்லாவே சாப்பிடுவா. அந்த மாதிரி வந்து எல்லா வெஜிடபிளும் எல்லா பழங்களும் அவங்களுக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையுமே நான் பழகிட்டேன் சின்ன வயசுலேருந்தே. இப்போதைக்கு பசங்க ஏதாவது சாப்பிட்லன்னா கூட நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வேறு மாதிரி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்து பழகுங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நமக்கு நல்லது அப்படிங்கிறத எடுத்துக்கவும் ஆரோக்கியமாக வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.